வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இனி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா திருநகரி, சீர்காழியில் அருகாமை இருக்கின்ற திருநகரி திருக்கோயில், 108 வைணவ திவ்ய தேச ஸ்தலம்.
108 திவ்ய தேச தலங்களில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருவாலி அழகிய சிங்கர் கோவில் மற்றும் திருநகரில் உள்ள கல்யாண ரங்கநாதர் கோவில் ஆகிய இரட்டை தலங்களாக 34வது திவ்ய தேசமாக போற்றப்படுகின்றன. இவ்விரு கோவில்களும் ஒரே திவ்ய தேசமாக கருதப்படுகின்றன. திருநகரி வேதராஜன் திருக்கோவிலில் தனி சன்னதியில் வேலுடன் திருமங்கையாழ்வார் அருள்பாலிக்கிறார். இவருக்கு எதிரே கொடிமரம் உள்ளது. பெருமாளுக்கும் எதிரே ஒரு கொடிமரமும் திருமங்கையாழ்வார் சன்னதிக்கு எதிரே ஒரு கொடிமரமும் உள்ளதால் இத்தலத்தில் இரண்டு கொடிமரங்கள் உள்ளன. இரட்டை தலங்களாக திருவாலி திருநகரில் ஆலிங்கன கோலத்தில் காட்சி தரும் பெருமாள், தனி சன்னதியில் காட்சி தரும் திருமங்கையாழ்வார். இரண்டு கொடிமரங்கள் பெருமாள் திருமங்கையாழ்வார் சன்னதிகள் முன் காணப்படுகின்றன. பிரம்மதேவனின் மகனான கர்த்தம பிரஜாபதி மோட்சம் வேண்டி பெருமாளை நோக்கி தவம் இருந்தான். ஆனால் பெருமான் மோட்சம் தரவில்லை. இதனால் பெருமாள் மீது கோபம் கொண்ட திருமகள் குளத்தில் இருந்த தாமரை மலருக்குள் சென்று ஒளிந்து கொண்டாள். பெருமாள் திருமகளை தேடி வந்து ஆலிங்கனம் செய்து கொண்டார். பிறகு வைகுண்டத்திற்கு அழைத்துச் சென்றார். மோட்சம் பெற வேண்டும் என்பதற்காக திரேதா யுகத்திலும் துவாபர யுகத்திலும் கர்த்தம பிரஜாபதி பல பிறவிகள் எடுத்து அத்தனை பிறவியிலும் தவம் செய்தான். கலியுகத்தில் மட்டுமே உனக்கு மோட்சம் கிடைக்கும் என அருளினார் பெருமாள். அதன்படி கலியுகத்தில் சேனை தலைவரின் மகனாக நீலன் என்ற பெயரில் பிறந்தார். திருவாலியில் வசித்த குமுதவல்லியை மணம் முடிக்க எண்ணினான். தீவிர விஷ்ணு பக்தையான குமுதவல்லி ஓராண்டு காலத்திற்கு தினமும் 1000 வைணவர்களுக்கு அன்னதானம் செய்தால் அவரை மணம் செய்து கொள்ள சம்மதம் என்று குமுதவல்லி நிபந்தனை விதித்தாள். அவளின் நிபந்தனையை ஏற்று தன்னிடம் இருந்த பொருட்கள் அனைத்தையும் வைத்து தினமும் 1000 வைணவர்களுக்கு அன்னதானம் வழங்கி வந்தார். ஒரு கட்டத்தில் தன்னிடம் இருந்த பொருட்கள் அனைத்தும் தீர்ந்த போது வழிப்பறியில் ஈடுபட்டாவது திருப்பணியை செய்ய நினைத்தார் நீலன். அந்த சமயத்தில் திருவாலியின் பெருமாள் லட்சுமியை மணம் முடித்துவிட்டு தேவராஜபுரம் வழியே வரும்போது நீலன் வழிமறிக்க அவருக்கு அஷ்டாட்சர மந்திரத்தை உபசேகம் செய்து ரங்கநாதராக காட்சி கொடுத்தார். மங்கையால் ஆழ்வார் ஆனதால் திருமங்கையாழ்வார் என அழைக்கப்பட்டார். கல்யாண கோலத்தில் ரங்கநாதர் வடிவில் திருமங்கையாழ்வாருக்கும் குமுதவல்லிக்கும் காட்சி கொடுத்ததால் இத்தல பெருமாள் கல்யாண ரங்கநாதர் என அழைக்கப்படுகின்றன. இத்தலம் ஆழ்வார் கோயில் என்றும் வேதராஜபுரம் என்றும் அழைக்கப்படுகின்றன. ஸ்ரீ அழகிய சிங்கர் கோவில் திருவாலி மயிலாடுதுறை 108 திவ்ய தேசங்கள் 34வது திவ்ய தேசமாகும்.
இக்கோவில் சோழ மன்னர்களால் கட்டப்பட்டது என்றும் பிறகு வந்த விஜயநகர மன்னர்கள் மற்றும் தஞ்சை நாயக்கர்களால் கோவில் விரிவுபடுத்தப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. 2 ஏக்கர் பரப்பளவில் 7 நில ராஜகோபுரங்களை கொண்டது. இக்கோவிலில் மேற்கு நோக்கி வீற்றிருக்கும் கல்யாண ரங்கநாத பெருமாள் வேதராஜன் என்றும் அழைக்கப்படுகின்றார். திருச்சுற்றில் வலப்புறம் ஆண்டாள் சன்னதியும் இடப்புறம் தாயார் சன்னதியும் உள்ளன. பிரகாரத்தின் பின்புறம் யோக நரசிம்மர் பெருமாள் சன்னதி உள்ளது. சுற்று பிரகாரத்தில் தச அவதாரங்கள், லக்ஷ்மி நரசிம்மர், லட்சுமி நாராயணன், விஷ்ணுவின் பல விதமான ரூபங்கள் ஆகியவை அமைக்கப்பட்டுள்ளன. திருமங்கையாழ்வார் சன்னதிக்கு வடக்கு நோக்கி அமைந்துள்ளது. 2 வடிவங்களில் நரசிம்மர் இத்தலத்தில் காட்சி தருகிறார். இங்கு மூலவர் வேதராஜ பெருமாள் மற்றும் திருமங்கையாழ்வார் ஆகிய சன்னதிகளுக்கு முன்பு என 2 கொடிமரங்கள் உள்ளன. தை மாதத்தில் திருநாங்கூர் 11 திருப்பதிகளில் இருந்து பெருமாள்கள் கருட சேவைகளில் எழுந்தருளும் போது திருமங்கையாழ்வாரையும் குமுதவல்லியையும் பல்லாக்கில் அமர வைத்து விட்டு திருவாலி திருநகரி அருகே உள்ள திருநாங்கூர் 11 திருப்பதிகளுக்கும் எழுந்தருள செய்து திருமங்கையாழ்வார் அருளிய 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்கள் பாடப்படும். திருவாலியில் நடைபெறும் அனைத்து திருவிழாக்களும் இத்தலத்திலும் நடைபெறும். இது தவிர வைகாசி மாதம் சுவாதி நட்சத்திரத்தில் 10ஆம் நாள் திருவிழா, ஆனி மாதத்தில் பிரம்மோற்சவம், பங்குனி மாதத்தில் பங்குனி உத்திரம் ஆகிய திருவிழாக்களும் முக்கிய விழாக்களாக கொண்டாடப்படுகின்றன. ஞானம், செல்வம் வேண்டுவோர் இத்தல பெருமாளிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். வேண்டுதல் நிறைவேறியும் பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்தும் வஸ்திரம் சார்த்தியும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றப்படுகின்றன.